Welcome viewers, நான் தான் உங்கள் விநாயகர் கட்பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூணு நாச்சியார் கடைக்கும் ஏகேஎம் கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்குது. அதாவது விட்ட இடத்துலேருந்தே தொடங்கணும் அப்படின்ற மாதிரி தீபாவளிக்கு தம்பிகிட்ட தான் லாஸ்ட்டாக வீடியோ கொடுத்தேன். இப்போ அடுத்து கொஞ்ச நாள் பண்ணலை, நியூ Collections வராதனால இப்போ புதுசாக நியூ Collections வரனால தம்பி வீடியோவில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க, இப்போ நம்ம ஜாயின் சாரீஸ்னால் என்ன, ஜாயின் சாரீஸ் எதுக்கு எடுக்கணும், என்னென்ன Collections வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இது சாஃப்ட் பூனம் ஜார்ஜெட்டு அந்த மெட்டீரியலோட சேர்ந்தது. 5 சேலை 1000 ரூபா ஸ்கீமு. பாருங்க, Lakshmibathy குவாலிட்டி. 5 சேலை 1000 ரூபாய். வியாபாரிகளுக்கு தனி ரேட்டு. வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்மள்ட்ட வாங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டம். இப்போ நான் காமிச்சது Lakshmibathy ஐட்டம். அது 4 மீட்ரு பிட்டு, இது 2 மீட்ரு பிட்டு. முதல்ல ஜாயின் சாரீஸ்னால் என்னன்னு சொல்கிறேன். ஒரு ஃபுல் சேலில் 4 மீட்டரும் 2 மீட்டரும் பிட்டு பிட்டாக வரும். அதை நீங்கள் நடுவில் ஜாயின் பண்ணிங்கன்னா அது கொசுவத்தில் போயிடும், தெரியாது. ஓகே சார், இவ்வளோ கஷ்டப்பட்டு இது எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு அடுத்த கேள்வி. இந்த சாரீ நீங்கள் Lakshmibathy நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா 900 ரூபா வரும். இப்போ நான் 5 சேலை 1000 ரூபான்ற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 200 ரூபா ரேஞ்சு தான் வரும். 200 ரூபா ரேஞ்சு. இது நீங்கள் எடுத்து நடுவில் ஒரு தையல் தான் போடணும். இப்போ போட்டீங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே பிராண்டட் சாரீ தான். இந்தாங்க, இந்த டிசைன் பார்த்தாலுமே தெரியும். நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கனாலுமே தெரியும். இது Lakshmibathy டிசைனு, சாஃப்ட் போடும். இது 2 மீட்டர் பிட்டு, இது 4 மீட்டர் பிட்டு. இது கையில் பார்த்தீங்கன்னாலுமே தெரிஞ்சிடும் அந்த மெட்டீரியல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த ஏற்கனவே இந்த கிரீன் காமிச்சல அதோட சேர்ந்ததான். மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இந்த ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் வீடியோ கொடுக்கல. நமக்கு வந்து எப்படின்னா சாரீஸ் வந்து நிறையா இருந்து புது Collections வந்தால் மட்டும்தான் நான் வீடியோ கொடுப்பேன். மற்ற கிழமெல்லாம் நம்ம ரெகுலராலாம் டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்க சேலையை காமிக்க மாட்டேன். பாருங்கள் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் 200 ரூபாய்க்கு எடுக்க முடியுமான்னு கனவுல கூட நினைக்க முடியாது. பிராண்டட் சேலை, பிராண்டட் சேலை, துணியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்காண்ணா?
சேரா இருக்குது. ஆன்லைனில் எப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதில் கால் பண்ணி மினிமம் 1000 ரூபா போட்டாங்கன்னா நாங்கள் டேரெக்டாக வீடியோ கால் காமிச்சிருவோம். அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
பாருங்கள், டிசைன்ஸு Collections எல்லாமே காமிக்கிறேன். இதெல்லாம் லைட் கலர், ஆஷ் கலரு, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதாங்க உள்ள ஜரி வந்தது. இது புடவை வந்து நீங்கள் எங்கள்கிட்ட இப்படி மொத்தமாக கட்டாக இருக்கிறப்போ உங்களுக்கு தெரியாது. பட் நீங்கள் இது மாதிரி ஒன்று ஒன்றா உடச்சி பார்த்தீங்கன்னா தான் டிசைன்ஸ் தெரியும். நாங்கள் இதில் ப்ளவுஸோடய இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள். 5 சேலை 1000 ரூபா ஸ்கீமு. இதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸு இந்த பார்த்தீங்களா, இந்த ஷைனிங்கு எல்லாமே கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே, இப்போ அடுத்த ஐட்டம் போவோம். ஆனால் அதை எடுங்க. அப்படியே கட்டிருங்க, அதை எடுங்க. அடுத்து நம்ம பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷைனிங் தான். இதுக்கு பேர் முருகாஸ் பிரிண்ட்டுக்குவாங்க. இந்த இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது மெயினாக பார்த்தீங்கன்னா சாரிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஃப்ராக்குக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃப்ராக்குக்கும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நடுவில் ஷைனிங்கு, பார்ட்டி வியருக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதே மதுரை மார்க்கெட்டில் இதே துணியை வந்து கிலோ கணக்குன்னு சொல்லி போட்டு 650 ரூபா 700 ரூபா ஒரு டாப்ஸுக்கு விற்கிறாங்க. டாப்ஸ் மெட்டீரியலுக்கு. நீங்கள் இதெல்லாம் ஒரு மம்மன் டாட்டர் செட்டு இல்லாட்டா ஒரே வயசில் ரெண்டு XXL sorry XXL size வரைக்கும் நீங்கள் ரெண்டு இது தாராளமாக தைக்கலாம். இங்கே இருங்க, இது ஒரு பிட்டு வருது, இது 2.5 மீட்டர் பிட்டு, அதுக்கப்புறம் இது ஒரு 4 மீட்டர் பிட்டு. சைஸ் எல்லாம் தாராளமாக வரும். இந்தாங்க இதோட கலர்ஸு. ஏன்னா எல்லாமே நம்ம உடச்சி காமிக்க முடியாதனால காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஷைனிங் எல்லாமே நல்லாயிருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இல்லை நான் எல்லாம் ஒவ்வொரு பண்டல் தான் சாம்பிள் காமிக்கிறேன். ஆனால் கலர்ஸ் வந்து நிறைய இருக்கு. நம்ம பார்க்கறது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு பிராசோ, செம்மையாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இந்தாங்க ஃபாயில் பிரிண்ட்டு பிராசோ. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே எவர் கிரீன் டிசைன் சொல்லலாம். எப்பயுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எவர் கிரீன் டிசைன் என்றைக்குமே இதுக்கு வந்து வேல்யூ தனி. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நான் சும்மா சாதாரணமாக வீடியோ போட மாட்டேன்னு. எனக்கு இந்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச கலரு, மனசுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் வந்தால் மட்டும்தான் நான் வீடியோவே பண்ணுவேன். பாருங்க, எல்லாமே கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு எல்லாமே இது ஒன்று இருக்கும். அப்படி பாருங்க, எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். டிசைன்ஸு, துணி, பிராசோ, ஃபாயில் பிரிண்ட்டு பிராசோ எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே உடைச்சு காமிக்க முடியாது, பட் இதோட கலர்ஸை காமிக்கிறேன். ஒரு ஒரு கலர்லையுமே 20 பீஸ் 30 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். டிசைன்ஸும் பார்த்துக்கோங்க, ஒரு கலர்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. சும்மா சாம்பிள்ஸ் தான். இன்னும் வந்து ஃபாயில் பிரிண்ட்ல நிறைய கலர்ஸ் இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. சாரி செம்ம சூப்பராக இருக்கும். ஃபாயில் பிரிண்ட்டு 4 மீட்டர் பிட்டு, 2 மீட்டர் பிட்டு. முந்துறவங்க அதிர்ஷ்டசாலி, எடுத்துக்கோங்க.
அதாவது நம்மள்ட்ட கூட ரொம்ப பேர் கேட்டாங்க, சார் கிறிஸ்மஸ் வருது வீடியோ போடலையா அப்படின்னாங்க. நமக்கு வந்து சரக்கு இருந்ததுன்னா தினந்தோறும் தீபாவளி தான், தினந்தோறும் பொங்கல் தான், தினந்தோறும் ரம்ஜான் தான், தினந்தோறும் கிறிஸ்டின் தான், கிறிஸ்மஸ் தான். ஸோ நமக்கு சரக்கு மட்டும்தான் வேணும். அதனால தான் நான் இப்போ கூட இடையில சரக்குல சாட்டிஸ்ஃபை இல்லைன்றக்காக நான் வீடியோ போடாமல் இருந்தேன். இப்போ எனக்கு மனசுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் வந்தனால வீடியோ போட்டிருக்கோம். பாருங்க, கலர்ஸ் பாருங்க, இங்கே பாருங்க, எல்லா கலர்ஸுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். Okay, super. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு எவர் கிரீன் டிசைன் தான். டோலோ காட்டன். டோலோ காட்டனில் செம்மையாக வந்திருக்கு கலர்ஸ் எல்லாமே. இது இருக்கு பாருங்க, ஜரி பார்ட்ரு, ஜரி பார்ட்ரு. இது முந்தி, இது முந்தி. நீங்கள் கட்டினீங்கன்னா செம்ம லுக்காக இருக்கும். பிக் பார்ட்ரு, மேலே பெரிய பார்ட்ரு, கீழே சின்ன பார்ட்ரு. இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு. இதில் ப்ளவுஸும் வந்திருக்கு. இங்க இருங்க, இதில் ப்ளவுஸும் வந்திருக்கு, முந்தியும் வந்திருக்கு, ப்ளவுஸும் வந்திருக்கு. இது ப்ளவுஸு, இது சாரி. இதுலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பிளாக்கு பாந்தினி டிசைனு, பிளாக்ல பாந்தினி. நாங்கள் முந்தி பாருங்க, முந்தி செம்ம சூப்பராக இருக்கும். இதில் உருவமும் இருக்கும், உருவம் எல்லாமே இருக்கும். இது 4 மீட்டர் பிட்டு, அதே இதில் வந்து 2 மீட்டர் பிட்டு. இதுலையுமே உங்களுக்கு கலர்ஸு நிறையா இருக்கும். இது சும்மா நான் சாம்பிள்ஸ் தான் காமிச்சிருக்கேன். ஃபேன்சி கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்கு. ஃபுல்லாக ஃப்ளவரு.
Dolo cotton, full and full flower design. இது ப்ளவுஸு, டோலோவில் ப்ளவுஸு. எல்லாமே உங்களுக்கு கலர்ஸு பார்டர்ஸு எல்லாமே நிறையா இருக்குது. ஏன்னா சாம்பிள்ஸ் தான், கலர்ஸ் இன்னும் நிறையா இருக்குது. பாய் வா பாய் பாய் எடுத்துங்க. எங்கே போனா பாய்? போ, இது எடுங்க பாய். இது ரெண்டு எடுத்துக்கு. ஃபுல்லாக உள்ள வியூஸ் ஃபுல்லாகவே சாரி வியூஸ் தானே இருக்கு. நீங்கள் அவங்களோட எதிர்பார்த்த இப்போ நம்ம பார்க்க போகிறது Glassbraso. இது வந்து நான் சொன்ன மாதிரி தான், குறிஞ்சி பூ பூத்த மாதிரி எப்படா ஒரு சமயம்தான் வரும். பாருங்க, இதுவுமே உங்களுக்கு சாரி, பார்ட்டி வியர் சாரிக்கு, ஃப்ராக்குக்கு எல்லாம் செம்மையாக போகும். செம்ம ராயல் லுக்காக இருக்கும். வெறும் 350 ரூபா தான் Glassbraso. வியாபாரிகளுக்கு தனி ரேட் பண்ணி தர்றோம். வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்க, உங்களுக்கான ரேட்டு நான் பார்த்து போட்டு தரேன். பாருங்க, Glassbraso. இது நீங்கள் ஃப்ராக்காகவும் யூஸ் பண்ணலாம், சாரியாகவும் பண்ணலாம். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பார்ட்டி வியர் சாரி. இதுக்கு பேரே பார்ட்டி வியர் சாரி. நீங்கள் ஃபுல் சாரி எடுத்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு மேலே தான் வரும். 2000 ரூபாய்க்கு மேலே வரும் ஃபுல் சாரி எடுத்தீங்கன்னா. நம்ம ரேட்டு வெறும் 350லேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, Glassbraso. இல்லை லைட்டாக வேணாம், கொஞ்சம் திக்காக வேணும் கிளாஸ் பிராசோனாலும் இது எடுத்துக்கலாம். இதெல்லாம் அந்த மெட்டீரியல் தான். டிசைன்ஸ் பாருங்க, செம்மையா இருக்கும். பாருங்க, பாந்தினி டிசைன் மாதிரி உள்ளது. இதுவுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் டிசைன்ஸு கிளாஸ் பிராசோவில். இதுக்கு ஒரிஜினல் பிராசோன்னு இதுக்கு பேர் சொல்லலாம், கிளாஸ் பிராசோன்னு சொல்லலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு டிசைன்ஸு, கலரு. இந்தாங்க முந்தி முந்தி எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸு நிறையா இருக்குது. நான் சும்மா எல்லாமே உங்களுக்கு நான் சாம்பிள்ஸாக காமிச்சிருக்கேன். பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கு. இதுலையுமே கலர்ஸு எல்லாமே இப்போ நான் அது காமிச்சிட்டு இருக்க ஐட்டம் எல்லாமே இன்னைக்கு தேதி 16ன்னு நினைக்கிறேன். எல்லாமே சனிக்கிழமை வந்தது. சனிக்கிழமை லேட் ஆச்சுன்றதுனால 14ஆம் தேதி வந்தது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை லீவு, நேற்று திங்கக்கிழமை எல்லாமே இப்போ எடுத்து மொதல் வேலையாக வீடியோஸ் போட்டிருக்கோம். கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் நிறையா இருக்கு.
ஏய், அதை தாண்டா உள்ள போட்டிருக்கான். அது வந்து கேட்க போறது.
Glassbraso பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். இவ்வளோ. இது மட்டும் இல்லை விவர்ஸ், நான் அந்த 200 ரூபாய் சொன்னதில் மூட்டை மூட்டையாக நிறையா இருக்குது. வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. நம்மள்ட்ட இருக்க சரக்கு எல்லாமே டிசைன்ஸு எல்லாமே. இதுக்கு பேர் முருகாஸ் பிரிண்ட்டு. இந்த பாருங்க தம்பி உள்ள கேமரா கொண்டு வாங்க. இந்தாருங்க, இது உள்ள நிறையா இருக்குது. எடுத்து எடுத்து உரு உரு பார்க்குறப்போ உங்களுக்கு நல்ல நல்ல டிசைன்ஸாக இருக்கும். இது மட்டும் இல்லை, இங்கே இதில் ஒரு பேல் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆதிபராசக்திக்கு வேணும் ஜாயின் சேலை வேணும்னா உங்களுக்கு நான் வெறும் 150 ரூபான்னு தரேன். 150 ரூபான்னு தரேன். 6 சேலை 1000 ரூபாய் அந்த மாதிரி கூட எடுக்கணும்னா கூட எடுத்துக்கோங்க. இது எல்லாமே அந்த கோயில் இதுக்காண்டி இப்போ பண்ணதான் நல்லா போயிட்டுருக்கு. இதோட சாரியோட ரேட்டு ஆன்லைனில் கூட எடுத்துக்கோங்க. 6 சேலை 1000 ரூபாய். இது இருக்கு இல்லைங்களா, ஃபுல்லாகவே ஆதிபராசக்தி ரெட்டு தான். எல்லா டிசைன்ஸும் இதில் 200 ரூபாலேருந்து 300 ரூபா சேலை வரைக்கும் எல்லாமே கலந்துருக்கும். நான் ரெட்டாக தனியாக பிரித்து கோயில்களுக்காண்டி கொடுக்குறக்கு வச்சுருக்கேன். இதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் தான், தாராளமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இது பண்ண மாதிரி Kushibraso, அதாவது நிறைய இருக்க ஐட்டங்கள்லாம் நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டேன். பட் இது எல்லாமே இப்போ நம்மள்ட்ட ஸ்டாக்கு கடையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பிக் பார்டரு ஸோ இந்த மாதிரி பிக் பார்டரும் கலர்ஸு நிறையா இருக்குது. இருக்கு பார்த்தீங்களா, டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. இதுலேயுமே இன்னும் உங்களுக்கு அந்த முருகாஸ் பிரிண்ட்லாம் காமிச்சேன் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கலர்ஸு நிறையா இருக்குது.
எங்களுக்கு கயிறு
நீங்கள் ஃப்ராக் தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணால் ப்ளவுஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கிளாஸ கயிறு கிடக்கு.
அது மட்டும் இல்லை, இந்த சாஃப்ட் பூனத்துலேயும் கலர்ஸ் நிறையா பண்டல் பண்டலாக வச்சுருக்கோம். நான் டோலோவில் நான் சொன்ன மாதிரி வீடியோவில் காமிச்சது மட்டும் இல்லை, இன்னும் கூட பண்டல் பண்டலாக வச்சுருக்கோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ரேட்டில் அதே மாதிரி ஃபுல்லாக இங்கேயும் உங்களுக்கு ஸ்டாக்குமே ஃபுல்லாகவே இருக்குது. இதெல்லாம் வந்து ஆஃபீஸர்ஸ் காட்டன், டீச்சர்ஸ் காட்டன் சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த கலம்கரியில் பார்டரு, கலம்கரியில் பார்டரு, காட்டன் சாரி செம்ம சூப்பராக இருக்கும். இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது நம்மள்கிட்ட. கலம்கரியில் காட்டனு, இதுக்கு ஆஃபீஸர்ஸ் காட்டன் சொல்லுவாங்க, டீச்சர்ஸ் காட்டன் சொல்லலாம். இந்த இருங்க, டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சாட்டின்னு இருக்குது. இங்கே இருங்க, இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சாட்டின் சாரீஸு. நான் இந்த இதில் பிக் பார்டர் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா. அந்த ஆக்சுவலாக என்னன்னா வீடியோவில் பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் கடையில் உடச்சி நாங்கள் வச்சுருக்கப்ப உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்குறப்ப ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு ஐட்டமாக இந்த மாதிரி செப்பரேட். இப்போ கூட நான் வீடியோ முடிக்கலாம் தான் வந்தேன், பட் இவங்க அடுக்கி வச்சுருந்தா பார்த்தேன். ஸோ ஒன்று ஒன்று நம்ம இண்டிவிஜுவலாக எடுத்து போடுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ரொம்ப லுக்காக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிளாசிக் லுக்காக இருக்கும். இந்த இதெல்லாம் பாருங்க, முருகாஸ் பிரிண்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மொத்தமாக பார்க்குறதுனால அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு எல்லா ஐட்டமுமே மொத்த மொத்தமாக கட்டுக்கட்டாக கவராக. அந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆதிபராசக்தி சேலை, இதில் மட்டும்தான் இப்போ 2000 சேலை கையில் இருக்குது. உங்களுக்கு நிறைய ஹோல்சேலாக எடுத்து பண்ணால் உங்களுக்கு நான் இன்னும் கூட ரேட் நல்லா சீப் ரேட்டில் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
சாரி செம்மையா இருக்கும். ஒரு பாருங்க, எல்லாமே கட்டு கட்டா இருக்கும். நம்மள்ட்ட வாங்கி வியாபாரம் பண்றவங்க, கடைக்காரவங்க, அந்த மாதிரி நீங்க வாங்கி என்கிட்ட இருந்து வாங்கி நீங்க வியாபாரம் பண்ற ஆள்களுக்கு உங்களுக்கு உகந்த கடையா இருக்கும், ஏற்ற கடையா இருக்கும். ஓகேவா? மறுபடியும் சொல்லிக்கிறேன், நம்ம கடை எங்க இருக்குன்னீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கு ஏகே மத் கடைக்கு நடுவுல கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா இருக்கும். அதோட மாடியில தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்கு. இன்கேஸ் நீங்க கடை தெரியலனா கூட விளக்கு தூணு நாச்சியார் கடையில வந்துட்டு என்னோட நம்பரை கையில வச்சுக்கோங்க. நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா நானே உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். நாச்சியார்ல இருந்து 4வது கடை தான். நம்பரை கையில வச்சுட்டு நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க விளக்குத்தூண் மதுரை விளக்குத்தூண் நாச்சியார் கடைக்கு வந்துட்டீங்கன்னா நான் வந்து அங்கிருந்து நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணி ரிசீவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு இப்போ புதுசாக வந்த ஐட்டங்கள் எல்லாமே ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் இப்போ அடுத்து கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இதெல்லாம் வரனால இப்போ புது Collections வந்துருச்சு. அதோட அப்டேட் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா வாரம் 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 வாரமோ இல்லை 2 நாளைக்கு ஒருக்கவோ நியூ Collections வந்துருக்கும். ஏன் இந்த பிரேக் அப்படின்னீங்கன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா சூரத்தில் வந்து நமக்கு மனசுக்கு பிடிச்ச சரக்கு இல்லாமல் இருந்தது. ஸோ அதனால நான் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணாமல் இருந்திருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் ரெகுலர் லைஃப் வந்துருச்சு. அதனால இப்போ வந்து புது புது ஐட்டங்களே நான் உங்களுக்கு தீபாவளியில் பொங்கல்ல ரெகுலராகவே நம்ம கடைக்குள்ள வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். குறிப்பாக நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக வந்து Contact பண்ணுங்க. இப்போ நான் ரீட்டைலருக்கு ரேட் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை விட என்ன என்னால் கம்மியாக பண்ணித்தர முடியுமோ அந்த மாதிரி நான் பண்ணித்தரேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இப்போ மதுரை சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 100 வியாபாரி வரைக்கும் நம்மள்ட்ட வாங்கிட்டு போயிட்டு நல்லபடியாக பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னீங்கன்னா, நான் இப்போ வாரம் வாரம் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் போவோம். அப்படி இருக்கப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ நியூ கலெக்ஷன்ஸுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு சிலர் என்னன்னா நம்ம வீடியோ போடாதனால என்ன ஏதுன்னு சொல்லி கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என் மனசுக்கு திருப்தியா இருந்து சரக்குகள் நிறைய இருந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ போடுவோம். அப்போ நம்ம வீடியோ போடலன்றக்காண்டி ஜாயின் சேலை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஒன்று ரெண்டுமா வர்றப்போ வந்து இங்கே லோக்கல் கஸ்டமர்ஸே எடுத்துறதுனால ஃபுல் சாட்டிஸ்ஃபை இல்லாதனால நம்ம வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோ வரும். அதாவது ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட நம்பர் இருக்கு, அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா மினிமம் 1000 ரூபா நான் ஜிபே நம்பர் அனுப்பிச்சிடுவேன். போட்டு விட்டீங்கன்னா நம்மள்ட்ட வீடியோ கால் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. வீடியோ காலில் நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கலாம். பட் நேரில் வர்றவங்களும் 1000 ரூபாய்க்கு எடுக்கலாமா சார் அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லை. நேரில் வர்றவங்க உங்களுக்கு 200 ரூபாய்க்கு ஒரு சேலை பிடிச்சா கூட தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆன்லைனுக்கு மட்டும்தான் மினிமம் 1000 ரூபா. நேரில் வரவங்க எது வேணா எடுத்து போகலாம். சார் எனக்கு இதை பற்றி தெரியாது, ஜாயின்ட் சார் என்னன்னு தெரியாது, எப்படி வியாபாரம் பண்ணணுன்றதா நான் வந்து உங்களுக்கு நீங்கள் ஃபோனில் டீட்டெயில் கேளுங்க. எந்த ஊருக்கு என்ன மாதிரி ஐட்டம் எப்படி போகும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அது மாதிரி சொல்லி இப்போ நிறையா வியாபாரிகள் உருவாகி இப்போ அந்தந்த ஊர்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நான் நல்லபடியாக பண்ணித்தரேன். ஆல்ரெடி நீங்கள் வெளியில் சரக்கு எடுக்கிற வியாபாரியாக இருந்தால் வெளிக்கடையை விட நல்ல டிசைன்ஸ் தரேன். ரேட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கம்மியாக நான் உங்களுக்கு நான் இப்போ பண்ணித்தரேன். ஓகே வாங்க, நேரில் வாங்க, நிறையா Collections இருக்கு. வந்து பார்த்து நிறையா சரக்கு எடுத்து நீங்களும் சந்தோஷமா இருந்து எனக்கும் நிறையா ஆதரவு கொடுங்கன்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இப்போதைக்கு உங்கள் நண்பன் பாபு.